தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில தமிழன்னை சிலையை அகற்ற போறாங்க. மேம்பால கட்டுமான பணி நடக்கிறதுனால அதுக்கு தொந்தரவா இருக்குதுன்னு அந்த சிலையை எடுத்துக்கொண்டு போய் உலக தமிழ்ச் சங்கத்துல கொண்டு போய் வைக்க போறதா, அதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை மதுரை மாவட்டத்தில் முன்னெடுத்தோம். அதனுடைய முதல் வெற்றியாக இன்று உயர் நீதிமன்றத்தில் மதிப்பிற்குரிய நீதியரசர்கள் ஐயா தண்டாயுதபாணி ஜோதி அவர்களுடைய அந்த அமர்வு இன்றைக்கு ஒரு சிறப்பு மிக்க தீர்ப்பை கொடுத்திருக்குது. சிறப்பு மிக்க தீர்ப்பு அப்படிங்கிறத விட ஒரு நீதியை நிலைநாட்டி இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த போராட்டத்தை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டையுமே நாம மதுரை மாவட்ட நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கொண்டு போய் ஒரு மனு கொடுத்தோம். அப்ப கூட மாவட்ட ஆட்சியர்கிட்ட மிக தெளிவாக எடுத்து வைத்தோம். இது மிகப்பெரிய ஒரு தமிழின வரலாற்று அழிப்பு, அடையாள அழிப்பு அப்படிங்கிறத நம்ம பதிவு செஞ்சோம். அதையும் மீறி நம்ம இன்னொரு செய்தியும் அவருக்கு சொன்னோம். இதை வைப்பதற்கு எத்தனையோ இடங்கள் மதுரையில் இருக்கு, உங்களுக்கு தெரியலன்னா நாங்களே காட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுல ரொம்ப குறிப்பா நம்ம வச்ச வாதம் வந்து, இந்த ஆறு சிலைகள் எடுக்கிறதுல அந்த ஒரு சிலை நேரு சிலை மட்டும் வந்து சாலையில பொதுமக்கள் பார்க்கக்கூடிய விதத்துல மதுரை மாவட்ட நீதிமன்றத்திற்கு முன்னால வைக்கும்போது தமிழர்கள் சம்பந்தப்பட்ட தமிழ் அடையாளம் சம்பந்தப்பட்ட இந்த சிலைகள் மட்டும் ஏன் ஒரு சுற்றுச்சுவருக்குள்ள போய், ஒரு அரங்கத்துக்குள்ள போய், ஒரு ஒரு காம்பவுண்டுக்குள்ள போய் அடைக்கப்படணும் அப்படின்லாம் நம்ம வாதங்களை வச்சோம். அதை பல சமூக வலைதளங்களையும் பரப்பணும். இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திற்கு வந்த இந்த வழக்கு மிகப்பெரிய அளவுல இந்த தீர்ப்பை வந்து இந்த ஆளுகிற இந்த திராவிட மாடல் திருட்டு திராவிடர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவுக்கடி அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க கேட்டது, நீதிபதிகள் கேட்டது, உலக தமிழ் சங்கத்துல கொண்டு போய் இதை வைப்பீங்கன்னா இதுவரைக்கும் உலக தமிழ் சங்கத்துல அப்ப தமிழன்னை சிலை இல்லாம இருந்ததா? முதல்ல அதை முதல்ல வைங்க, அங்க முதல்ல ஒரு தமிழன்னை சிலை முதல்ல வைங்க, மத்ததை அப்புறம் பேசுவோம். ஆசியாவிலேயே ஒரு தமிழன்னை சிலை அப்படின்னு ஒரு ஒரு மிகப்பெரிய அளவுல இருக்கிறது இந்த மதுரை தமுக்கு மைதானத்தில் இருக்கிறது மட்டும்தான். இதை அகற்றுவது என்பது ஏற்புடையதாக இல்லை. இப்படி பல கேள்வி எடுத்து வச்சிருக்காங்க. மிகவும் குறிப்பா நம்ம எந்த வாதத்தை வச்சோமோ அதே வாதத்தை நீதிபதிகளும் அரசு தரப்பு வழக்கறிஞர்கிட்ட, அந்த மாநகராட்சி நிர்வாகத்திட்ட, மாவட்ட நிர்வாகத்திட்ட கேட்டிருக்கிறாங்க. நேரு சிலை மட்டும் இது போல சாலையில வைக்கும் போது ஏன் மற்ற சிலைகளுக்கு நீங்கள் அது போல வைப்பதற்கான முயற்சியை எடுக்கல அப்படிங்கிற செய்தியை சொல்லி சிலையை அகற்றக்கூடாது, சிலை தமுக்கு மைதானத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்பை இன்னைக்கு கொடுத்து நீதியை நிலைநாட்டியிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுல மதுரை மாவட்ட நாம் தமிழர் கட்சி இதற்கு மிகப்பெரிய அளவுல ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தது. இந்த வெற்றியை நான் என்னுடைய நாம் தமிழர் சொந்தங்களுக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு இருந்து அந்த ஒரு உரிமையை மீட்கக்கூடிய அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒவ்வொரு நாம் தமிழர் தம்பி தங்கைகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மாநில பொறுப்பாளர்கள் மண்டல பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் இதுபோல எத்தனை அழிப்புகள் வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இந்த வரலாறு, இந்த கடமை, இந்த வேலையை வரலாறு நம்ம இடத்திலே கையளிக்கப்பட்டிருக்கிற இந்த உணர்வோடு தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் செயல்படுறாங்க. இதுபோலதான் மதுரை ரயில் நிலைய சந்திப்புல இருந்த அந்த மீன் சிலையையும் இதே போல வென்றெடுத்து அது இருந்த இடத்திலே வைப்பதற்கான முயற்சிகளை எடுக்கணும். அண்ணன் செந்தமிழன் சீமானினுடைய அறிவுறுத்தலின்படி நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பெயரில் இருந்த தமுக்கத்தில் இருந்த அந்த அரங்கத்திற்கு மீண்டும் அவருடைய பெயரையே வைக்க வேண்டும் அப்படிங்கிற போராட்டத்தையும் முன்னெடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையும் முன்னெடுத்து சங்கரதாஸ் சுவாமிகளுடைய புகழை போற்றுகிற வகையிலே அவர் பெயரில் இருந்த அந்த அரங்கத்திற்கு அவருடைய பெயரை சூட்டுவதற்கான அழுத்தத்தையும் நாம் தமிழர் கட்சி செய்யும். இதுபோல வரலாற்று அடையாளங்களை அழிப்பதை திராவிட திருட்டு திராவிட மாடல் அரசு இனியாவது செய்யாமல் தடுத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி என்கின்ற ஒரு கட்சி அது இன உணர்வோடு மான உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி இந்த நிலத்தில் இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு நினைப்பு கூட திராவிட மாடல் அரசுக்கு வரக்கூடாது என்பதைத்தான் இந்த காணொளி மூலமாக நாம் எச்சரிக்கையாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.